என் அன்பு குழந்தையே, இந்த பிரித்யங்கரா அவ்வளவு எளிதாக யாருக்கும் குறி சொல்வது கிடையாது. என் பிள்ளை, நீ செய்த பாக்கியத்தின் காரணமாக இன்று உனக்கு இந்த தாயிடமிருந்து குறி கிடைத்திருக்கின்றது. நான் சொல்ல வருகின்ற இந்த செய்தியை நீ கேட்காமல் சென்றால் உனக்குத்தான் நஷ்டம். ஏன் தெரியுமா? அம்மா இப்படி சொல்லும் பொழுது உன் மனதிற்கு வேதனையாக இருக்கலாம். எதனால் நமக்கு நஷ்டம் என்று சொல்கின்றாள்? ஒருவேளை நம்மால் இந்த சூழ்நிலையில் இதை கேட்க முடியாமல் சென்று விட்டது என்றால் நமக்கு நஷ்டம்தானா என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, உன்னுடைய சூழ்நிலைகள் என்னவென்று இந்த பிரித்யங்கரா என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்குமான பதில் என்னவென்றும் எனக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை நீ பெறாமல் சென்று விட்டாய் என்றால் உனக்கு தானே கஷ்டம். என் பிள்ளை, வேதனையின் உச்சத்தில் தவித்து நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கு நல்ல செய்தியினை நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன் அல்லவா? அந்த நேரத்தில் அந்த செய்தியினை நீ பெறாமல் விட்டுவிட்டாய் என்றால் என் பிள்ளை, உனக்கு வாழ்க்கையில் அது மிகுந்த கஷ்டமாக அல்லவா மாறிவிடும். என் பிள்ளையே, இந்த கஷ்டத்தை நீ தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் பிரித்யங்கரா உனக்காக அவ்வப்பொழுது நல்ல செய்தியினை கொண்டு வந்து தருகின்றேன். உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற குறி நிச்சயமாக உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதாக இருக்கும் என்றால் அதை நீ விட்டுவிட்டால் நிச்சயமாக என் குழந்தை உனக்குத்தான் மனவேதனை வந்து சேரும். நடக்கவிருக்கின்ற நல்லது என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ தவித்து நின்றுவிடக் கூடாதல்லவா? உன்னை சூழ்ந்து நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் இப்பொழுது உன் பிரித்யங்கரா எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத பிரச்சனைகள் என்று இது ஒன்றுதான் உனக்கு தெரியும். அப்படியானால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை உனக்கு யார் எடுத்துச் சொல்வது? என் பிள்ளையே, உண்மையாகவே உனக்கு ஒரு நல்லது நடந்தால் கூட அதை இங்கே இருக்கின்றவர்கள் சொல்லிவிட மாட்டார்கள். எங்கே உனக்கு நல்லது நடக்கிறது என்று சொல்லிவிட்டால் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாயோ? உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைந்து விடுவாயோ? நீ சந்தோஷமாகி விடுவாயோ என்கின்ற ஒரு தீய எண்ணத்தில்தான் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை கூட தெரிந்தும் இந்த மனிதர்கள் எடுத்துச் சொல்வதில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நல்லது நினைப்பவள் இந்த பிரித்யங்கரா நான் அல்லவா? அதனால் அம்மா ஒருபொழுதும் உனக்கு நல்ல விஷயங்களை எடுத்துரைக்காமல் நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன். இத்தனை நேரமும் நான் சொன்ன விஷயத்தை வைத்தாவது நீ புரிந்து கொண்டாயா? உனக்கு அம்மா நல்லது மட்டுமே செய்ய வந்திருக்கிறேன் என்று.
இதே நம்பிக்கையோடு நான் உனக்கு சொல்ல வந்த குறி என்னவென்று கேள். நிச்சயமாக உன் மனது மகிழ்ச்சி அடையும் என்பதற்கு நான் பொறுப்பு. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளும் யாருக்கும் அறியலாம், அறியாமலும் இருக்கலாம். எனக்கு நன்கு அறியும். அதனால் இதிலிருந்து இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்கான நல்ல குறியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகள் நிரந்தரம் அல்ல. உனக்கு வந்திருக்கின்ற சோதனைகள் எதுவும் நிரந்தரம் அல்ல. உன்னை சுற்றி இருக்கின்ற போலிகள் எதுவும் நிரந்தரம் அல்ல. உனக்கு கெடுதல் நினைக்கின்ற மனிதர்கள் யாருமே நிரந்தரம் அல்ல. எல்லோருக்கும் அவரவர்களுக்கான தனிப்பாதை ஒன்று இருக்கின்றது. அவர்களுக்கான கஷ்டகாலம் ஒன்று இருக்கின்றது. உனக்கு கஷ்டகாலம் முடியும் நேரம், உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு கஷ்டகாலமானது ஆரம்பித்துவிடும். எத்தனை சோதனைகளையும் கொடுத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையில் அவர்களுக்கான கர்ம பலன்கள் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை அவர்கள் சரியாக அறியவில்லை. என் பிள்ளையே, அவர்கள் அறிந்திருக்காமல் மற்றவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? யாருக்கும் எதுவும் தெரியாது என்று இவர்கள் நினைத்து கொண்டு செய்கின்ற இந்த செயல்கள் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பிரச்சனைகளை உருவாக்கப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்து பார். என் பிள்ளையே, உனக்கு சோதனை காலம் முடிவடையப் போகின்றது. உனக்கு சோதனை கொடுத்தவர்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் உன் கை கூடி வரும். எதிர்பாராத நேரத்தில் திடீர் திருப்பம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சட்டென்று நடக்கும். அதிசயங்கள் எல்லாம் தொடர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் நடப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்கு அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கின்றது. எல்லா தெய்வங்களையும் மனதார வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். எல்லோரிடத்திலும் ஒரே விஷயத்தை நீ கேட்கின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பினை உணர்ந்து கொண்டு எல்லா தெய்வங்களும் உன்னை ஆசீர்வதிப்பதோடு மட்டுமல்லாமல் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இனி இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகின்றது. என் குழந்தை, இதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் என்பது எப்பொழுது என்று யோசித்தாயல்லவா? அந்த நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கூடி வந்து விட்டது. இதற்கு மேலும் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை பற்றி நீ வேதனைப்பட எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய சோதனைகள் எதுவும் இல்லை.
எல்லாம் உன்னிடமிருந்து விலகிச் சென்று அவர்களுக்கு செல்லப் போகின்றது. என் தங்கமே, மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணங்கள் ஓர் மூலையில் உனக்கும் இருக்கத்தான் செய்கின்றது. அது இல்லை என்று நீ வாயால் என்னிடத்தில் சொன்னாலும் உன் ஆழ் மனதிடம் கேட்டுப்பார். நிச்சயமாக சில மனிதர்களை பற்றிய சில எண்ணங்கள் உனக்கு எதிர்மறையாகத்தான் இருக்கின்றது. அதையெல்லாம் விட்டுவிடு. உன்னை பற்றி யாரேனும் இது போன்று நினைக்கிறார் என்றால் அது உன் மனதை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்தும். அதனால் நீயும் யாரையும் எதுவும் செய்ய வேண்டாம். உன்னையும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். என் குழந்தையே, நல்லது செய்தாலும் இங்கே கெட்ட பெயர்தான் மற்றவர்களிடத்தில் இருந்து கிடைக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் என் குழந்தை, உனக்கான நல்ல பெயர் உன்னை தேடி வருகின்ற நேரம் நீயாக யாரை பற்றியும் ஏதேனும் வார்த்தைகளை பேசி உன்னுடைய பெயரை நீ கெடுத்து கொள்ளாதே. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என்ன தெரியுமா? ஒருவரிடத்தில் உனக்கு பேசுவதற்கு சரியாக பிடிக்கவில்லை என்றால் என் பிள்ளை, அவர்களிடத்தில் பேசுவதை நீ குறைத்துக்கொள். மாறாக அவர்களை பற்றி இன்னொருவரிடத்தில் எந்த ஒரு குறையும் நீ சொல்ல வேண்டாம். அப்படி ஒரு முறை நீ சொல்ல பழகிவிட்டாய் என்றால் உன்னிடத்தில் கேட்பவர்கள் அதை அவர்களிடமே சென்று சொல்லிவிடுவார்கள். இதை ஒரு பொழுதும் நீ மறக்காதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை அப்படியே நீ மூடி வைக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை என் பிள்ளை. அதை மற்றவர்களிடம் வெளிப்படுத்தாதே. உனக்கு நம்பிக்கையானவர்களிடத்தில் மட்டும் சொல். இல்லை என்றால் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எத்தனையோ இருக்கின்றது. அவர்களிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற குறைகளை சொல். தேவையில்லாமல் நீ பேசுகின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதிகபட்ச சோதனையை கொடுத்துவிடும். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருப்பது போல உன்னுடைய வாயினால் உனக்கு சில கெட்ட விஷயங்களும் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. பேசுகின்ற வார்த்தையில் அதிக கவனத்தோடு என் பிள்ளை நீ இருக்க வேண்டும். இந்த Prithyangara சொல்வது உனக்கு இப்பொழுது வேண்டுமானால் விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் ஒரு நாள் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். கொடுக்கும் நேரம் உனக்கு எல்லாம் நல்லதாகவே மாறும். என் தங்கமே, எத்தனை சூழ்நிலைகளை கடந்து வந்த உனக்கு இதற்கு மேலும் பெரிதாக அனுபவிக்க ஒன்றுமில்லை. இதற்கு மேலும் பெரிதாக நீ வேதனைப்பட எதுவும் இல்லை. எல்லா சூழ்நிலைகளும் மாறும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால் பேசுகின்ற வார்த்தை, அடுத்தவர்களை பற்றி சொல்கின்ற பேச்சு என்று எதுவாக இருந்தாலும் மிகவும் கவனத்தோடு பேசு. ஏனென்றால் நல்லது உன் அருகில் வரும் பொழுது இது போன்ற தீய விஷயங்களை செய்துவிட்டால் உன்னை தொட நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன் அருகில் வராமல் சென்றுவிடும். அதை நீ நிச்சயமாக பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். அதனால் இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள நீ முழுமையாக தயாராக இரு.
என்ன நடந்தாலும் உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேரும். அதனால் அடுத்தவர்களிடத்தில் குறை சொல்லி அதை பற்றி உன் மனதை ஆற்றிக்கொள்ள எந்த விதத்திலும் என் பிள்ளை நீ முயற்சி செய்யாதே. இந்த பிரித்யங்கரா சொல்கின்ற வாக்கில் உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் அம்மா சொல்வது போல பின்பற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற்றுக்கொள். என்றென்றும் நான் உன்னோடு இருந்து உனக்கு ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளை உன்னோடு நான் இருக்கும் வரை எதற்காகவும் நீ பயப்படவோ யாரை பார்த்தும் நீ அஞ்சி நடுங்கவோ தேவையில்லை. யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும் வரை. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.